அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி ஒன்று. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி ஒன்றாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் சுன்னத்தும் அதன் ஒழுக்கங்களை பேணுதலும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அப்போ இந்த சுன்னத்தும் அதன் ஒழுக்கங்களை பேணுதலும் என்ற தலைப்பானது இது ஒரு புதிய தலைப்பாக, இது ஒரு புதிய பாடத்தின் துவக்கமாக இது நமக்கு அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் என்ற இந்த கிதாபில் இந்த கிதாபினுடைய நூற்றி ஒன்றாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய பாடமான பாபுல் அம்ரி பில் முஹாஃபலத்தி அல சுன்னதி வ ஆதாபிஹா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த ஹதீஸை பற்றி, அந்த விஷயங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை நாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த தலைப்புக்கான அர்த்தம் என்னன்னு சொன்னா, அந்த சுன்னத்தையும் இன்னும் அந்த சுன்னத்தான காரியத்தினுடைய ஒழுக்கங்களையும் பேணுவதை கொண்டு ஏவுவதை குறித்த பாடம். அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இது தமிழ்ல நம்ம அமைச்சிருக்கிறோம், சுன்னத்தும் அதன் ஒழுக்கங்களை பேணுதலும் என்ற தலைப்பின் கீழே இந்த பாடத்தை நம்ம அமைச்சிருக்கிறோம். அப்போ இந்த சுன்னத்தான விஷயம் என்பது அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு நபி வழியாக இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு விஷயம் சுன்னத். சுன்னத்துன்னு சொன்னா மொத்தம் மூன்று விஷயம். ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் செய்த விஷயம் எல்லாம் சுன்னத். இரண்டாவது விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விஷயங்களை செய்ய சொல்லி ஏவினார்களோ என்னென்ன விஷயங்களை செய்ய சொன்னார்களோ அந்த விஷயமும் சுன்னத்தாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயங்களை ஆதரித்தார்களோ அதுவும் சுன்னத்தாக இருக்கின்றது. அப்போ இந்த சுன்னத்தான ஒரு காரியத்தை செய்வதன் மூலமாக அல்லாஹு தஆலா நன்மையை தரக்கூடியவனாக இருக்கிறான், நன்மையை தருகிறான். அந்த சுன்னத்தான காரியத்தை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா அதற்கு எந்த ஒரு கூலியும் கிடையாது, இன்னும் பாவமும் கிடையாது. அவன் விட்டதன் மூலமா அவனுக்கு பாவம் வருமான்னு கேட்டா கிடையாது. அதே நேரத்துல அவனுக்கு கூலியும் வராது. அப்போ அந்த சுன்னத்தை ஒருத்தன் செய்யறதன் மூலமா நன்மையை அவன் பெறக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா அந்த நபி வழியான அந்த சுன்னத்தான காரியத்தை செய்வதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருத்தம் என்பது நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அதிகமான அந்த சுன்னத்துகளை செய்யறதின் மூலமாக நமக்கு எத்தனை எத்தனை பலாபலன்கள் இருக்கு. அந்த உலகத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பேணி வாழ்ந்தவர்களுடைய அந்த விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த சுன்னத்தை செய்தவர்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும் அளவிற்கு சிறப்புக்குரிய உரியவர்கள்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்போ அந்த சுன்னத்தானது அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு அந்தஸ்தை அடைந்து தரக்கூடியதாக இருக்கு. அப்போ அந்த சுன்னத்தான காரியம், அப்படி சிறப்புக்குரிய அந்த சுன்னத்தான காரியத்தை சாதாரணமா செஞ்சிட முடியுமா? ஒரு சாதாரணமாக ஒரு பொடுபோக்காக செய்துவிட முடியுமா? முடியாது. எல்லா விஷயத்திலும் பொதுவாக ஒழுக்கம் என்பது இருக்கணும், ஒரு முறை என்பது இருக்கணும். ஒரு பாடம் நடத்துறேன்னு சொன்னா அதுக்கும் ஒரு முறை இருக்கு, தொழுவுறன்னு சொன்னா அதுக்கு ஒரு முறை இருக்கு, நடக்கிறேன்னு சொன்னா அதுக்கு ஒரு முறை இருக்கு, ஓதுறன்னு சொன்னா அதுக்கு ஒரு முறை இருக்கு. இப்படி எல்லாத்திற்கும் ஒவ்வொரு ஒழுக்கங்களும் ஒவ்வொரு முறைகளும் இருக்குதா இல்லையா? அப்படி சாதாரணமான விஷயங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபி வழியான அந்த சுன்னத்தான அந்த காரியங்களுக்கு எந்த அளவிற்கு ஒழுக்கம் என்பது தேவைப்படும். அப்போ அந்த சுன்னத்தான காரியத்தை அந்த சுன்னத்தான காரியத்தையும் அதன் ஒழுக்கங்களை பேணுதலை குறித்தான பாடமாக இது இருக்கு. அப்ப அதனுடைய ஒழுக்கத்தை பத்தியும் நம்ம பார்ப்போம். சுன்னத்தான காரியத்தை பேணுறது மட்டும் கிடையாது, அந்த சுன்னத்தான காரியத்தை அதோ அதனுடைய அந்த ஒழுக்கத்தோடு அதை பேணுதலுக்கான பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இந்த பாடத்துல நம்ம சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த பாடத்தின் கீழே ஒரு சில ஆயத்துக்களை நமக்கு கொண்டு வருவாங்க. இப்போ குர்ஆன் ஷெரீஃப்ல இந்த தலைப்பின் கீழே அமையக்கூடிய எத்தனையோ ஆயத்துக்கள் இருந்தாலும் அந்த எல்லா ஆயத்தையும் இந்த பாடத்தின் கீழ் சொல்ல சொல்வது இயலாத ஒரு காரியம். அப்ப அதன் காரணமாக அந்த குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து ஒரு ஒன்பது ஆயத்தை நமக்கு இந்த பாடத்தின் கீழ் முசன்னிஃப் அவர்கள் பதிவு செய்து தருகிறார்கள். இப்ப இன்றைய பாடத்துல அந்த ஒன்பது அந்த ஆயத்துக்களை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒன்பது ஆயத்துக்களுக்கான தர்ஜுமா என்ன, அதனுடைய கூடுதல் விளக்கம் என்ன, அதில் அல்லாஹு தஆலா என்ன செய்தியை சொல்ல வரான் என்ற இந்த செய்திகளை குறித்து எல்லாம் தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். பதினாறாவது பாடம் இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய அந்த பாடங்களுடைய அந்த வரிசையின் பிரகாரம் இது பதினாறாவது பாடம் என்பதை சொல்றாங்க. இந்த பாடத்தினுடைய பெயர் பாபுல் அம்ரி பில் முஹாஃபலதி அலா சுன்னதி வ ஆதாபிஹா. சுன்னத்தையும் இன்னும் அந்த சுன்னத்தான விஷயத்தினுடைய ஒழுக்கங்களையும் பேணிக்கியாக வாழுதல் என்பதை கொண்ட ஏவுவது குறித்த பாடம் என்று நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து இந்த பாடத்திற்கு தோதுவாக இந்த பாடத்திற்கு கீழே ஒரு ஒன்பது ஆயத்துக்களை நமக்கு சொல்லி தருவாங்க. அப்போ இந்த ஒன்பது ஆயத்தையும் தான் நாம் இன்றைய பாடத்துல பார்க்க போறோம்னு சொன்னோம். இப்போ அந்த ஒன்பது ஆயத்தையும் நம்ம இப்போ வாசிப்போம் வாங்க. காலல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ இதுதான் முசன்னிஃப் அவர்கள் பதிவு செய்யக்கூட படக்கூடிய முசன்னிஃப் அன்ன அன்னவர்கள் பதிவு செய்யக்கூடிய முதலாவது ஹதீஸாக இது இருக்கு. வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு என்பதாக இந்த ஆயத்தில் அல்லாஹு தஆலா சொல்ல வரான். இதனுடைய தர்ஜுமா என்னன்னு சொன்னா, வமா ஆதாக்கும் ரசூலு, அந்த இறை தூதர் உங்களுக்கு எந்த ஒன்றை கொண்டு வந்தார்களோ ஃபஹுதூஹு, எனவே அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு, எந்த ஒன்றை விட்டும் அந்த இறை தூதர் உங்களை தடுத்தார்களோ பந்தஹு, அதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு ஆயத்து. அப்போ என்னுடைய ரசூலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்தை கொண்டு வராங்களோ, எதை உங்களுக்கு செய்ய சொல்றாங்களோ அதை நீங்க கடைபிடித்து கொள்ளுங்கள், அதை நீங்க பற்றி பிடித்து கொள்ளுங்கள். இன்னும் அவர்கள் எந்த விஷயத்தை உங்களை விட்டும் தடுத்து கொள்கிறார்களோ அந்த விஷயத்தை விட்டும் நீங்க தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் நீங்க யோசிக்காம செஞ்சிருங்க. ஏன்னா அது யாரு? என்னுடைய ரசூலாக இருக்கிறார், என்னுடைய திரு தூதராக இருக்கிறார். அப்ப நான் சொல்லாம அந்த விஷயத்தை அவர் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன விஷயத்தெல்லாம் உங்களுக்கு கொண்டு வராங்களோ, எதை உங்களுக்கு செய்ய சொல்றாங்களோ அந்த விஷயத்தை நீங்க முழுமையாக செய்து கொள்ளுங்கள்.
இன்னும் அவங்க என்ன விஷயத்தெல்லாம் நீங்க செய்யக்கூடாது என்பதாக உங்களை தடுத்து வைக்கிறாங்களோ, உங்களை தடுக்கின்றார்களோ அந்த விஷயத்தை எல்லாம் விட்டு நீங்க தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா அவங்க செய்ய சொன்னது நன்மைகளாக இருக்கும், அவர்கள் விலகி கொள்ள சொன்னது பாவங்களாக இருக்கும். அப்போ அதன் காரணமாக இந்தந்த செயல்களை நீங்கள் செய்யுங்கள் என்பதை தான் அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்ல வருகிறான். அப்போ இது முதலாவது ஆயத்து. அல் ஹஷ்ர், அல் ஹஷ்ர் சூரத்துல் ஹஷ்ர்ல ஏழு ஏழாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை சொல்றாங்க. இப்போ முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இரண்டாவது ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா என்பதாக சொன்னான். அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக என்ன சொல்ல வரானா, வமா யன்திகு அனில் ஹவா, மனோ இச்சைக்கு ஏற்றவாறு அவர்கள் பேச மாட்டார்கள், அந்த இறை தூதர் பேச மாட்டார். இன் ஹுவ, அவர்களின் பேச்சு இல்லை, இல்லா வஹி யூஹா, அறிவிக்கப்படும் இறை செய்தியாகவே தவிர இல்லை என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு ஆயத்து. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை பேசுறாங்கன்னு சொன்னா அதை தன்னுடைய மனோ இச்சையின்படி பேச மாட்டாங்க. தன்னுடைய மனோ விருப்பத்திற்கு தக்கவாறு, அவர்கள் வசதிக்கு தக்கவாறு அந்த விஷயத்தை அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக பேசக்கூடியவர்களாக அவர்கள் இல்லை. இன்னும் அவர்களாகிறவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் இறை செய்தி, இறக்கப்பட்ட செய்தியே என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ இறை செய்தி என்பது இறக்கப்பட்ட செய்தின்னு என்ன? அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அது வகையாகவே இருக்கின்றது. அல்லாஹுடைய அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய அந்த இறை செய்தியாக அந்த வகையாகவே தவிர அது இருக்கின்றது. அப்போ அது வகைதான், அல்லாஹ் சொல்றான்னு தான் அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னு சொன்னா அது அல்லாஹ் சொல்கிறான் என்பதாக தான் அர்த்தம் என்ற ஒரு நாட்டத்தை கொண்டுதான் அது வரும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்ல வரான். அன் நஜிம், சூரத்து நஜிமுல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுது. மூன்று மற்றும் நான்கு, மூன்றாவது ஆயத்தாகவும் நான்காவது ஆயத்தாகவும் இந்த சூரத்து நஜிமுல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. அப்போ இது முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இரண்டாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது நமக்கு அமைகின்றது. இப்போ மூணாவது ஆயத்தை நம்ம பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹு வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தை சொன்னான். அப்போ இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா என்னன்னா, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ, அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகியிருந்தால் ஃபத்தபிஊனி, அப்பொழுது என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக மக்களிடத்தில் நீங்க சொல்லுங்க. அப்படி என்னை நீங்கள் பின்பற்றினால் யுஹிப்புக்கும் அல்லாஹு, அல்லாஹு தஆலா உங்களை நேசம் கொள்வான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுக்கு அல்லாஹு தஆலா மன்னித்து கொடுப்பான். துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா உங்களுக்கு மன்னித்து தருவான் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. அப்ப இந்த ஒரு ஆயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்க, உங்க கூட்டத்தார்களுக்கு, உங்கள் தோழர்களுக்கு, உங்கள் சமுதாயத்தார்களுக்கு நீங்க சொல்லுங்க, நீங்க ஒரு விஷயத்தை நீங்கள் அல்லாஹுவை நேசிம் கொண்டால், அப்போ நீங்க அல்லாஹுவை நேசிக்கிறீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு மிக பிடித்தவனாக இருக்கின்றான் என்று சொன்னால் என்னை பின்பற்றி கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹுவை நீங்க நேசிக்கிறீங்கன்னா முதல்ல என்ன பின்பற்றுங்க. ஏன்னா அப்படி என்ன பின்பற்றுறீங்கன்னு சொன்னா அல்லாஹு தஆலா உங்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், அல்லாஹு தஆலா உங்களின் மீது நேசம் வைக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை சொல்றாங்க. இன்னும் உங்களுடைய பாவங்களை உங்களுக்கு அல்லாஹு தஆலா மன்னித்து கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான். அப்போ அல்லாஹு தஆலா உங்களை நேசிக்கக்கூடியவனா இருக்கிறான், அது முதலாவது பலன். ரெண்டாவது பலன் என்ன? உங்கள் பாவங்களையும் அல்லாஹு தஆலா போக்கி தருகிறான். நீங்க அல்லாஹ்வில நேசம் கொள்வதன் மூலமாக என்னை பின்பற்றுவதன் காரணத்தினால அல்லாஹு தஆலா உங்கள் பாவங்களையும் அவன் மன்னித்து உங்களை பரிசுத்தமானவராக அல்லாஹு தஆலா ஆக்குகிறான் என்பதை இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்ல வரான். அப்போ இந்த ஆயத்தானது இந்த முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அவர்கள் இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துல இது மூன்றாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. ஆல இம்ரான், இந்த ஆயத்தானது சூரத்து ஆல இம்ரான்ல பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்தாக இருக்கு. முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றாவது ஆயத்தாக இது பதிவு செய்யப்படுது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய நான்காவது ஆயத்தை பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ இந்த ஒரு ஆயத்துல அல்லாஹு தஆலா என்ன விஷயத்தை சொல்றான்னா, லகத் கான லக்கும் திட்டமாக உங்களுக்கு ஆகியிருக்கின்றது, ஃபீ ரசூலில்லாஹி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களில் உங்களுக்கு உள்ளது உஸ்வத்துன் ஹஸனத்துன் அழகிய முன்மாதிரி என்பது உங்களுக்கு இருக்கின்றது. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர, அப்போ இந்த லக்கும் என்பதற்கு பதிலாக இந்த லிமன் வருது என்பதாக நமக்கு தப்சீருல் ஜலாலைன்ல சொல்லி தராங்க. அப்ப எப்படி அர்த்தம் வைக்கணும்? அல்லாஹுவையும் மறுமை இன்னும் மறுமை நாளையும் யார் ஆதரவு வைப்பவராக ஆகியிருப்பார்களோ அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்றான். அப்போ அல்லாஹுடைய தூதரான அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விஷயத்துல உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கு, உங்களுக்கு ஒரு நல்ல ரோல் மாடல் இருக்குன்னு அல்லாஹு தஆலா சொல்றான். உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் நீங்கள் நினைத்து கொண்டாலும் நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றுங்க. அவங்க என்ன செயலை செய்யறாங்களோ அந்த ஒரு செயலை நீங்களும் செய்பவர்களாக நீங்க ஆகுங்க. ஏன்னா அவர்கள்தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரியாக இருக்கிறாங்க. இந்த உலகத்துல நீங்க ரோல் மாடலாக ஒருத்தர் எடுத்துப்பீங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் ரோல் மா ரோல் மாடலாக ஒரு அழகிய முன்மாதிரியாக நீங்க எடுத்துக்கொள்ளுங்க என்பதையும் சொல்லதால் என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு இன்னும் சொல்றான், அல்லாஹுவையும் இன்னும் மறுமையும் ஆதரவு வைப்போருக்கு படிப்பினை இதிலே உண்டு என்பதையும் சொல்றான். அப்போ அல்லாஹுவையும் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் மொத்தம் ஆதரவு வைக்கிறான். இப்ப அல்லாஹுவை ஆதரவு வைக்கிறேன்னா அல்லாஹுவ நான் அந்த மறுமை நாள்ல நான் சந்திக்கக்கூடியவனாக இருப்பேன். நிச்சயமாக அல்லாஹு தஆலாவை நான் சந்திப்பேன். அல்லாஹு தஆலா என்ன சந்திப்பான், அந்த அல்லாஹுடைய அந்த புனித லிகாவை நான் அடையக்கூடியவனாக நான் இருப்பேன் என்பதை ஒருத்தவன் ஆதரவு வைக்கிறான், ஒருத்தவன் ஆசை வைக்கிறான், நம்பிக்கை கொள்கிறான். இன்னும் மறுமையும் அவன் ஆதரவு வைக்கிறான். மறுமை நாள் என்று ஒன்று வரும், அந்த நாளில இந்தந்த செயல்கள்லாம் நடக்கும், எல்லாருக்கும் கேள்வி கணக்கு கேட்கப்படும். சுவனத்திற்குரியவர்கள் சுவனத்தில் அனுப்பப்படுவார்கள், நரகத்திற்குரியவர்கள் நரகத்திற்கு அனுப்பப்படுவார்கள். இப்படி என்று அந்த மறுமை நாள் குறித்த அனைத்து விஷயங்களை குறித்தும் ஒருத்தவன் ஆதரவு வைக்கிறான்னு சொன்னா அவனுக்கு இந்த ஒரு ஆயத்தில இந்த ஒரு விஷயத்துல அவனுக்கு படிப்பினை இருக்கின்றது என்பதையும் அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறான். அல் அஹஸாப், சூரத்துல் அஹஸாபுல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுது. இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாவது ஆயத்தாக சூரத்துல் அஹஸாபுல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. இன்னும் அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما.
என்பதாக அல்லாஹ் கூறக்கூடிய ஒரு ஆயத்து. பலா வரப்பிக்க, இன்னும் உங்களுடைய இரட்சகன் மீது சத்தியமாக, லா யுமினூன, அவர்கள் முஃமின்களாக உண்மை விசுவாசிகளாக அவர்கள் ஆக மாட்டார்கள். ஹத்தா யுஹக்கிமூக, உங்களை அவர்கள் தீர்ப்பளிப்பவராக ஆக்கும் வரையிலும், ஃபீமா ஷஜர பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் ஏற்படும் ஒரு விஷயத்திலே ஏற்படும் பிரச்சனையின் காரணமாக உங்களை அவர்கள் தீர்ப்பாளியாக ஆக்கும் வரையிலும், தும்ம பிறகு லா அஜிது ஃபி அன்ஃபுஸிஹிம் ஹரஜன், எந்த ஒரு குறையையும் தன்னுடைய உள்ளங்களில் அவர்கள் பெற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். மிம்மா கலைத்த, நீங்கள் தீர்ப்பளித்த ஒன்றிலிருந்து, வயுசல்லிமு தஸ்லீமன், இன்னும் அவர்கள் இன்னும் முற்றிலும் அவர்கள் கட்டுப்படுவரை இன்னும் அவர்கள் முற்றிலும் உங்களுக்கு கட்டுப்படும் வரையிலும் அவர்கள் முஃமினாக ஆக மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. அப்போ ஒரு மனுஷன் விசுவாசியாக எப்ப ஆகுறான், அவன் எப்பொழுது அவன் விசுவாசியாக அல்லாஹுவுக்கு விசுவாசம் உள்ள ஒரு அடியானாக அவன் ஆகுவான் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்துல பதிவு செய்யறான். அது என்னன்னா, உன் இறைவன் மீது சத்தியமாக, உங்களுடைய இறைவன் மீது சத்தியமாக சொல்றேன், அவர்கள் தங்களுக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகளில் உண்மை தீர்ப்பு கூறுபவராக ஆக்குவாங்க. அப்போ அவங்களுக்குள்ள சில பிரச்சனைலாம் ஏற்படும், அந்தந்த சர்ச்சைகள் அந்தந்த பிரச்சனைகளுக்கு உங்களை தீர்ப்பு கூறுபவர்களாக ஆக்கி ஆக்குவாங்க. தீர்ப்பு கூறுகளாக ஆக்குறது மட்டும் கிடையாது, நீங்கள் தீர்ப்பு அளிப்பீங்களா இல்லையா, அந்த தீர்ப்பளித்த அந்த விஷயத்துல இருந்து எந்த குறையையும் அவர்கள் எடுத்துக்கொள்ளவும் இல்லை. உங்களை தீர்ப்பா தீர்ப்பு கொள்றதுக்காக, தீர்ப்பை நீங்கள் வழங்குறதுக்காக உங்களை அவங்க கூப்பிடுறாங்க. நீங்க அந்த ஒரு தீர்ப்பை சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அந்த தீர்ப்புல நொட்டம் சொல்ல மாட்டாங்க. இவர் இப்படி தீர்ப்பு சொல்லியிருக்கலாமே, இந்த தீர்ப்பு சரியானதாக இல்லையே, இது பொருத்தமானதாக இல்லையே அப்படின்னு குறை சொல்லாம அந்த தீர்ப்பை கொண்டு அவர்கள் எந்த ஒரு சஞ்சலமும் பெற்றுக்கொள்ளல. அப்ப அந்த தீர்ப்பை கொண்டு அவர்கள் மனப்பூர்ணமாக சம்மதித்தும் முற்றிலும் அதுல கட்டுப்பட்டவர்களாக அவர்கள் ஆகும் வரையிலும் விசுவாசி ஆக மாட்டாங்க. அப்போ உங்களை தீர்ப்பளித்து உங்கள் தீர்ப்புக்கு அவர்கள் செவிதாய்த்து அதில் எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்காம அதற்கு முழுமையாக அவங்க கட்டுப்படுறாங்கன்னு சொன்னா அப்போதான் அவர்கள் விசுவாசிகளாக அல்லாஹுடைய உண்மையான விசுவாசமான அடியாராக அவர்கள் ஆகிறார்கள். அப்போ உங்கள் மூலமாக குறைய கண்டுபிடிக்கிறாங்க, உங்களுடைய அந்த தீர்ப்பை அவங்க ஏற்றுக்கொள்ளல, அவங்க அதற்கு கட்டுப்படலைன்னு சொன்னா அவர்கள் விசுவாசிகளாக அவர்கள் ஆக மாட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்துல சொல்ல வருகிறான். அந்நிசா, சூரத்து நிசால இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுது. அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஐந்தாவது ஆயத்தாக பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா. இப்போ முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அடுத்த ஆயத்தை பார்க்கிறோம்.
ஃபைன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல் என்ற இந்த ஆயத்தாக இருக்கின்றது.
ஃபைன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், நீங்கள் ஒரு விஷயத்தில் நிச்சயமாக நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டால், ஃபருத்தூஹு அதனை நீங்கள் திருப்பி விடுங்கள், இலல்லாஹி அல்லாஹ்வின் பக்கமும், வர் ரசூலி இன்னும் அந்த தூதரின் பக்கமும் அதை நீங்கள் திருப்பி விடுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து.
அப்போ இறை விசுவாசிகளை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இறை விசுவாசிகளே, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல ஒருவருக்கு ஒருவருக்கு கருத்து வேறுபாடு வருது, நீங்க ஒரு விஷயம் கரெக்டுன்னு சொல்றீங்க, மற்ற ஒருவர் கரெக்ட் இதுதான் கரெக்டுன்னு சொல்றாரு, இப்படி உங்களுக்குள்ள ஒரு சர்ச்சை வருது, ஒரு கருத்து வேறுபாடு வருதுன்னு சொன்னா அல்லாஹ் அது அல்லாஹ்விடத்தையும் அல்லாஹுடைய தூதரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நீங்க விட்டுடுங்க. அந்த பிரச்சனையை நீங்க அல்லாஹ்விட தீர்த்து கொள்ளுங்க, இல்லைன்னா அவருடைய அவனுடைய தூதரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நீங்க திருப்பி விட்டு அதை தீர்த்து கொள்ளுங்கள். அப்படி செய்தால்தான் நீங்கள் அல்லாஹுவின் மீதும் மறுமை நாள் மீதும் நீங்க நம்பிக்கை கொண்டு இருக்கிறீங்க என்று அர்த்தம். அப்போ அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் யார் ஒருத்தவன் நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அவர் இந்த செயலை தான் செய்வார். அவர் செய்யக்கூடிய முதல் செயல் என்ன? அவருக்கு இடையில கருத்து வேறுபாடு வரும்னு சொன்னா அதை அல்லாஹ்விடத்திலேயும் அதை அவனுடைய ரசூலிடத்திலேயும் அவர்கள் முறையிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுதான் ஒரு அறிவாளியுடைய தன்மை, அதுதான் ஒரு நல்ல நம்பிக்கையாளனுடைய தன்மை என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக உணர்த்து காட்டுகிறான். அப்ப பாருங்க, அப்போ இன்னும் சொல்றாங்க, அந்நிசா சூரத்து நிசால இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுது. ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்தாக பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. காலல் உலமாஉ, அறிஞர்கள் சொன்னார்கள். அப்போ இன்னும் சில அறிஞர்கள் சொன்னாங்களாம், மஅனாஹு இதனுடைய மானாகிறது இலல் கிதாபி வஸ் சுன்னதி, இதன் பொருள் குர்ஆன் ஹதீஸின் பக்கம் என்பதாகும் என. இப்போ இதனுடைய பொருள் குர்ஆன் ஹதீஸை பார்த்து சொல்றாங்க. குர்ஆன் ஹதீஸை பார்த்து தான் இதனுடைய அர்த்தம் என்பது வரக்கூடியதாக இருக்கு. அந்த கருத்தை உள்ளடக்கியதாக தான் இந்த ஆயத்து இருக்கின்றது என்பதை உலமாக்கள்லாம் சொல்றாங்களா, அறிஞர்களை சிலர் சொல்றாங்க என்பதையும் இங்க நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. இன்னும் பாருங்க, அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, மையுத்துஇ ரசூல ஃபகத் அத்வா அல்லாஹ் என்பதாக அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தை சொல்றான்.
மையுத்துஇ ரசூல, அந்த அல்லாஹுடைய தூதருக்கு யார் கட்டுப்படுவாரோ, ஃபகத் அத்வா அல்லாஹ், திட்டமாக அவர் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவராவார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து.
இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாரெல்லாம் கட்டுப்படுறீங்களோ, அவர்களுக்கு கீழே யார் கீழ்ப்படிந்து அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றீர்களோ அவர்கள் திட்டமாக அல்லாஹ்விற்கும் அவர் கட்டுப்பட்டவராவார். அப்ப அல்லாஹ்வையே அவர் கட்டுப்பட்டவர் மாதிரி, அல்லாஹ்விற்கே அவர் கட்டுப்பட்டவர் மாதிரி என்பதை அல்லாஹு தஆலா இதன் மூலம் சொல்லி காட்டுகிறான்.
அந்நிசா, இது இந்த ஆயத்தும் சூரத்து நிசால பதிவு செய்யப்படுது. எண்பது ஆயத்து, எண்பதாவது ஆயத்தாக பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. இன்னும் அடுத்தபடியாக முசன்னிஃப் கொண்டு வரக்கூடிய ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வஇன்னக லதஹ்தி இலா சிராத்தின் முஸ்தகீம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனாக இருந்தான். இந்த ஒரு ஆயத்தில் என்ன சொல்றான்னா,
வ இன்னக நிச்சயமாக நீங்கள் லதஹ்தி இலா சிராத்தி முஸ்தகீம் நேரான பாதையின் பக்கம் நீங்கள் வழிகாட்டுகிறீர்கள், நேரான வழியை நீங்கள் காட்டுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து.
அப்போ இந்த ஒரு ஆயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹு தஆலா ஒரு புகழாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். நிச்சயமாக நீங்க மக்களுக்கு நேரான பாதையே நீங்க வழிகாட்டுறீங்க. நீங்கள் எந்த ஒரு தவறான பாதையும் எந்த ஒரு தப்பான பாதையும் மக்களுக்கு நீங்க காட்டல. நீங்கள் காட்டக்கூடிய அந்த பாதையாகிறது அது மக்களுக்கு அது நேரான பாதையாக அல்லாஹ்விடம் சென்று சேரக்கூடிய அந்த நேரான பாதையாக இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா இங்கு நமக்கு பதிவு செய்யறான். அஷூரா, சூரத்து ஷூரால இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுது. ஐம்பத்தி இரண்டாவது ஆயத்தாக இது பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்தானது வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, ஃபல்யஹதரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னத்துன் அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம் என்பதாக அல்லாஹ் சொன்னான். இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்லப்படக்கூடிய விஷயம்,
பல் யஹதரில்லதீன சிலர் அஞ்சிக் கொள்ளட்டும், யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அல்லாஹுடைய அந்த கட்டளை விட்டும் மாறு செய்பவர்கள் அத்தகையவர்கள் அஞ்சிக் கொள்ளட்டும், அன் துசீபஹும் ஃபித்னத்துன் குழப்பம் என்பது அவர்களை அடையும் என்பதையும், அவ் யுசீபஹும் அதாபுன் அலீம் ஒரு பெரிய வேதனை என்பது அவர்களை அடையும் என்பதையும் அவர்கள் அஞ்சிக் கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து.
அந்நூர், சூரத்து நூறுல இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுது. அறுபத்தி மூன்றாவது ஆயத்தாக பதிவு செய்யப்படுது. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வத்குர்ன மா யுத்லா ஃபீ புயூதிகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மதி என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த இறுதியான ஆயத்து.
வத்குர்ன இன்னும் நீங்கள் நினைவு கூறுங்கள், மா யுத்லா ஃபீ புயூதிகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா அல்லாஹுடைய வசனங்களில் இருந்தும் இன்னும் அல்லாஹுடைய அந்த ஞானத்திலிருந்தும் உங்கள் வீடுகளில் ஓதப்படும் ஒன்றினை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து.
அல்லாஹ்வுடைய அந்த வசனம் இருக்குதா இல்லையா, குர்ஆன் வசனம், அதுல இருந்தும் இன்னும் அல்லாஹுடைய அந்த ஹிக்மத்தான விஷயம், அல்லாஹுடைய அந்த ஞானமான விஷயம், ஞானத்திற்குரிய அந்த விஷயங்களையும் உங்கள் வீடுகளில ஓதப்படுறதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பொழுதும் அதை மறந்து விடாதீர்கள், அதை நினைவு கூறிக்கொண்டே இருங்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்ல வரான். அல் ஹஸாப், இந்த ஆயத்தானது சூரத்துல் ஹஸாப்ல முப்பத்தி நான்காவது ஆயத்தாக இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. வல் ஆயாத்து ஃபில் பாபி கசீரத்துன், இந்த பாடத்தில் உள்ள இந்த ஆயத்துகளாகிறது கசீரத்துன் அதிகமானதாக இருக்கு. அப்போ இந்த பாடத்திற்கு சம்பந்தமான இந்த பாடத்திற்கீழ் இதற்கு தோதுவாக அமையக்கூடிய அந்த ஆயத்து என்பது குர்ஆன் ஷெரீஃபில அதிகமாக வரக்கூடிய ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கு. அப்படி இருக்க அதுல இருந்து எல்லா ஆயத்தையும் முசன்னிஃப் அவர்கள் இந்த கிதாபின் கீழே இந்த பாடத்தின் கீழே கொண்டு வர முடியாது. அதன் காரணமாக அதிலிருந்து சிலவற்றை அந்த ஒன்பது ஆயத்தை மட்டும் முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்தின் கீழ் கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இது குறித்தான இந்த தலைப்பு குறித்தான ஆயத்து என்பது இந்த ஒன்பது ஆயத்து மட்டும் கிடையாது, இதுக்கு கூடுதலாக குர்ஆன்ல எக்கச்சக்கமான ஆயத்துக்கள் இருக்கக்கூடியதாக இருக்கு என்பதை தான் இதன் மூலமாக நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இன்றைய பாடத்துல இந்த பாபுல் பாபுல் அம்ரி பில் முஹாஃபலத்தி அல சுன்னத்தி வாதாபிஹா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த பாடத்தின் கீழ் வரக்கூடிய இந்த ஆயத்துக்களை பற்றியெல்லாம் நாம் பேசிவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸான இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸை குறித்தான அந்த செய்திகளை பற்றி நாம் அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.